பாலிவுட் ஹீரோயின்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த வகையில முதல் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா உலக அழகி ஐஸ்வர்யா ராய் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். அவங்களுடைய சொத்து மதிப்பு மட்டுமே எட்நூறு கோடி ரூபாய். ரெண்டாவது இடத்துல பிரியங்கா சோப்ரா, அவங்களுடைய சொத்து மதிப்பு அறுநூறு கோடி ரூபாய். மூணாவது இடத்துல ஆலியா பட் இருக்காங்க, ஐநூத்தி ஐம்பது கோடிக்கு சொந்தக்காரங்க. தீபிகா படுகோனே ஐநூறு கோடி ரூபாய்க்கும் சொந்தக்காரங்க. கரீனா கபூருடைய சொத்து மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா நானூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய்னு சொல்றாங்க. கூடவே கத்ரீனா கைஃபோடைய சொத்து மதிப்பு இருநூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி அப்படின்ற மாதிரியும், அனுஷ்கா சர்மாக்கு இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடின்ற சொத்துமே, கூடவே மாதுரி தீக்ஷித் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி சொத்து இருக்கு. கூடவே அடுத்ததா லாஸ்ட் ரெண்டு லிஸ்ட்ல யார் இருக்காங்கன்னா கஜோல் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் சொத்துக்கு சொந்தக்காரியாவும், ராணி முகர்ஜி இருநூத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரியாவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ டாப் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வழக்கம் போல நம்ம ஐஸ்வர்யா ராய் தான்.